ANBILMAHESH sir, ஊருக்கு மட்டும்தான் உபதேசமா? உங்களுக்கு கிடையாதா? நீங்கள் கண்டிஷனை ஃபாலோ பண்ண மாட்டீங்களா? கரூர் சம்பவத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷோட பெர்ஃபார்மன்ஸ் பெருசாக பேசப்பட்டது. அதில் அவர் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார்னா, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்க, கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னால் கேட்டிங்களா அப்படின்னு அவர் பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். ஆனால் அவர் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவார், ஆனால் அவர் கண்டிஷனை ஃபாலோ பண்ண மாட்டார். சமீபத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்ள வந்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்போது அந்த பகுதியில் ட்ரெயின் வர்றதுனால railway கேட் க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. railway கேட் க்ளோஸ் பண்ணியிருந்தால் மக்கள் என்ன பண்ணுவாங்க? சரி ட்ரெயின் போகட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோன்னு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு அமைச்சர் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். அடுத்தவங்களுக்கு கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்ணுறாரு. ஆனால் அந்த கண்டிஷனை அவரே ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாரு. சட்டத்தில் பொதுமக்களுக்கு ஒரு நியாயம், அமைச்சர்களுக்கு ஒரு நியாயமா? railway அதிகாரிகளே, பொதுமக்கள் இப்படி போயிருந்தா அவங்க மேலே எவ்வளவு பிரச்சனை பண்ணியிருப்பீங்க. இதே இது அமைச்சர் போகிறாங்க, எந்த பிரச்சனையுமே கிடையாதா? railway கேட்டு க்ளோஸில் இருக்கும்போது யாருமே அந்த பக்கம் இந்த பக்கம் போகக்கூடாது. ஏன்னா railway கேட்டு க்ளோஸில் இருக்கிறதுனால ட்ரெயின் எப்போவுமே ஸ்பீடாக வரும். அதுக்கு அமைச்சர்களும் தெரியாது, பொதுமக்களும் தெரியாது. எல்லாத்துக்குமே ரூல்ஸ் ஒன்று தான். அதனால railway அதிகாரிகள் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.